Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So here the perfect knowledge is spoken by Krishna. Dehinasmin yatha dehi kaumaram yauvanam jara tatha dehantaram prati dhirastatva namayati. Dehina, of the living soul, the body is changing. Similarly, after death, after so-called death, because there is no death, after stoppage of the function of this gross body, the soul is transferred to another gross body. This statement we get from Bhagavad Gita, and if we accept this statement, this is fact, then our spiritual life immediately begins. Without this understanding, there is no question of spiritual understanding. Everything vague, simply mental speculation, maybe, perhaps, these theories are being forwarded by so-called scientists and philosophers. But we don't accept such thing as perhaps, maybe, no. We accept what is fact. It is not the question of belief, it is the question of fact. So this is the fact. Now, how the soul is transmigrated? Suppose after this life I get better life, that's nice. But if I get lower life, uh, then what is the condition? Suppose next life I get the life of a cat or dog or cow. Suppose you get again birth in America. But if you change your body, then whole circumstances change. As human being, you are giving all protection by the state. But as soon as you become another body, either tree or animals, the, the treatment is different. Animal is going to the slaughterhouse, trees are being cut off. There is no protest. So, this is the condition of material life. Sometimes we are getting better condition of life, sometimes we are getting lower condition of life. There is no guarantee. That will depend on my work.
That is practical. In this
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி பிரபுபாதர். ஸோ இந்த அறிவு கிருஷ்ணரால் பேசப்படுகிறது. ஏன்னா பொதுவாக பிரபுபாதரோட நாலெட்ஜ், அப்போ ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறது நேற்று சொன்னார், குரு சிஷ்ய பரம்பரையிலேருந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ முதல் குரு ஜெகத்குரு ஸ்ரீ கிருஷ்ணர், அவற்றிருந்து தான் நமக்கு இந்த ஞானம் கீழே இறங்கி வருகிறது. அதுக்கு தான் அந்த ஸ்லோகம் சொல்கிறார், தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தத்ரனா முக்கியதி. ஏன்னா இந்த ஆத்ம ஞானத்தை முதன் முதல்ல இந்த உலகுக்கு கொடுத்தவர் பகவான், வேற எங்கேயும் இல்லை. ஏய் இந்த மாதிரி வந்துட்டே இருக்குப்பா, போகணும் போகணும், வைங்க ரெண்டு நாளாக வருது, இதை யாரும் செக் பண்ணவே இல்லை. ஆனால் சில பேருக்கு வரல, இதான் சில பேர்த்துக்கு வரலைங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா, கேட்கலையா? மைக் பக்கத்தில் தான் வரும். ஸோ பகவான் இந்த ஆத்ம ஞானத்தை கொடுக்குறார். பட் பொதுவாக மக்கள் மன யூகத்தில் இருக்கிறதுனால இது இருக்கலாம், இருக்கும். இப்போ விஞ்ஞானிகள் வந்து ஒன்றை சொல்லுவாங்க, அவர் தத்துவவாதிகள் ஒன்றை சொல்லுவாங்க, இருக்கலாம், மேபி இருக்கலாம். அப்போ அது இருக்கலாமா அப்படிங்கிறதுல உறுதி கிடையாது. ஆனால் பகவான் சொன்னதில் வந்து உண்மை இருக்குது. அப்போ நாம் அதைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் வாழ்க்கையில் பார்க்குறோம், நம்ம உடல் இருக்குது, குழந்தையாக பிறக்கிறோம், அப்புறம் சிறுவனாக மாறுறோம், அப்புறம் இளைஞனாக வர்றோம், அப்புறம் முதியவனாக மாறுறோம். அப்போ அடுத்து மரணத்தின் போது வேறு உடலுக்கு இந்த ஆத்மா மாற்றப்படுகின்றது. இது நமக்கு கண்ணுக்கு தெரிவதில்லை, அதனால எல்லாருக்கும் இதில் நம்பிக்கை வருவதில்லை. ஆனால் இதுதான் உண்மை. ஏன்னா அதான் பிரபுபாதர் சொல்கிறார், இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தத்துவவாதிகளோ விஞ்ஞானிகளோ வந்து மேபி அப்படிம்பாங்க. மேபினா இருக்கலாம், அப்போ அதில் வந்து கன்ஃபார்ம் கிடையாது. அப்போ புத்திசாலி நம்ம என்ன செய்யணும்? உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால பிரபுபாதர் சொல்கிறார், இங்கே வந்து தெளிவாக சொல்கிறார், உண்மை என்ன அப்படின்னா இந்த உடல் விட்டு உடல் மாறுகிறது. அப்போ அந்த உடல் எப்படிப்பட்ட உடல் வேணாலும் நமக்கு கிடைக்கலாம். அது இப்போது உள்ள உங்களுடைய செயலை பொறுத்து அமைகிறது. சில நேரங்களில் நீங்கள் நல்ல உடலில் கிடைக்கலாம், சில நேரங்களில் நீங்கள் நாய், பூனை, பசு இந்த மாதிரி உடல்களை கிடைக்கலாம். அப்போ எந்த மாதிரியா உடல் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய நிலைமையை பொறுத்து அது அமைகிறது.
அப்போ நாம் இங்கே இருக்கும் பொழுதே இந்த அறிவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் இந்த இதிலிருந்தே விடுபட முடியும். ஏன்னா இப்போ மனிதர்களாக பிறந்தோம்னா அதுக்கு அரசாங்கம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. ஆனால் அதே நேரத்தில் மிருகங்களாவோ பறவைகளாவோ இல்லை மிருக இது மரங்களாகவோ நம்ம பிறக்கணும்னா அதுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. இப்போ மிருகங்களெல்லாம் கசாப்பு கடைக்கு கூட்டு போயிடுவாங்க. <laughs> கசாப்பு கடைக்கு கூட்டு போயிடறான். இப்போ இது யாரும் கேள்வி கேட்க முடியுமா? ஆ, கேள்வி கேட்க முடியாது. மரங்களெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு வெட்டுவாங்க. இப்போ இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் மனித பிறவியில் நாம் இந்த அறிவை எடுத்துக்கொண்டால், அதனால தான் பிரபா திருப்பி திருப்பி நமக்கு சொல்கிறார், இந்த ஞானம் பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு ஞானம் பகவான் கிருஷ்ணராலேயே பேசப்பட்டது. அதை நாம் எந்த அளவு நம்ம அதை புரிந்து ஏற்றுக்கொண்டு அதை நடக்கிறோமோ அப்போ நம்முடைய இந்த பிறவி சக்கரத்திலிருந்தே நம்ம வந்து விடுபட முடியும். அதுக்கு தான் நமக்கு வந்து இந்த மனித உடலையே பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன்குருடு செவிடு என்று பிறப்பது அரிது, ஞானமும் கல்வியும் கிடைத்தல் அதிலும் அரிது. ஸோ ஞானம் அப்படின்னா பகவானை பற்றிய ஞானம், ஆத்ம ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானமும் கல்வியும் கிடைத்தல் அதிலும் அரிது. இது எனிவே நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. நமக்கெல்லாம் இப்போ ஏற்கனவே சொன்னேன், பாக்கியவான் ஜீவ. அப்போ அந்த ஞானத்தை நாம் தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி நாம் நடக்க வேண்டும். இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, அதன்படி நடக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் போடுறாங்க எல்லாரும். ஏன்னா பிரபா தான் சொல்றார், பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஸோ நாம் இந்த பகவத்கீதைங்கிற ஞானத்தை நாம் எடுத்துக்கொண்டு அந்த ஆத்ம விஞ்ஞானம், ஏன்னா பகவான் சொல்கிறது வந்து மேபி இருக்கலாம், இருக்கும், மகா மன யூகங்களே அங்கே கிடையவே கிடையாது. அது வந்து கன்ஃபார்ம், அது உறுதியாக உள்ளப்பட்ட உண்மை அது. அதை நாம் ஒத்துக்கொண்டு நாம் அதன்படி நம்ம வாழ்க்கையை நம்ம கடைப்பிடித்தோம் என்றால் இந்த பிறவி சூழ்நிலையிலிருந்தே நம்மளால் விடுபட முடியும். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு திருப்பி திருப்பி சொல்கிறார், இந்த பகவத்கீதைங்கிற ஞானத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க, அதை எல்லாருக்கும் கொடுங்க அப்படிங்கிறார். ஏன்னா இன்றைக்கி மக்கள் அறியாமல் இருக்கிறதுனால தான் தவறுகளை செய்கிறார்கள். நம்மளும் ஏற்கனவே அப்படி தான் இருந்தோம். ஆனால் ஒரு பக்தருடைய கருணையினால் நமக்கு இந்த பகவத்கீதைங்கிற ஞானம் கிடச்சிச்சு. இப்போ நாம் எல்லோரும் படிக்கிறோம், அதை நடைமுறைப்படுத்துகிறோம், முயற்சி பண்ணுறோம். அது தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் அதான் உண்மை. அதான் பிரபா சொல்கிறார், இதுதான் உண்மை. இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் பக்தர்கள் அதை புரிந்து கொண்டு நாம் எல்லாரும் அதை நடைமுறைப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இருபத்தி ஒம்பதாந்தேதி ஜெகநாத ரத யாத்திரை. ஸோ அதனால் இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டாந்தேதி நம்ம வந்து இது குண்டிச்சா மந்திர் மகாஜன், அதாவது சைத்தன்ய மகாபிரபு கிளீனிங் ப்ராசஸ் பண்ணுவார். ஸோ மகா கிளீனிங், எல்லா பக்தர்களும் கோயிலுக்கு வாங்க. ஸோ நம்ம எல்லோரும் கிளீனிங், மகா கிளீனிங் நம்ம பண்ணலாம். ஸோ கிளீனிங்கிறது கோயிலை ஏன் க்ளீன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய ஹிருதயம் க்ளீன் ஆகணும். நம்முடைய ஹிருதயத்தில் உள்ள அழுக்குகள் எல்லாம் க்ளீன் ஆகணும்னா பகவான் கோயிலில் உள்ள ஒரு இடத்துல கூட தூசி, சின்ன தூசி கூட இருக்கக்கூடாது. அப்போ அதை க்ளீன் பண்ண பண்ண தான் நம்முடைய ஹிருதயமும் க்ளீன் ஆகும். அதனால தான் மகாபிரபு அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கார். ஸோ ரத யாத்திரைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி குண்டிச்சா மந்திரை வந்து தன்னுடைய பக்தர்களை எல்லாரையும் வரவழைச்சு அவரே நேராக அந்த கிளீனிங் ப்ராசஸ் அவர் பண்ணுறார். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் பெயர் கொடுத்துருங்க, பேர் கொடுத்துருக்கார கூ service form, Google service form இருக்கும். அதில் எல்லோரும் பெயர் கொடுத்துருங்க, யார் யார் வரீங்கன்னு. காலையில் கிளாஸ் முடிச்சுட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு ஆரம்பிக்கலாம். ஸோ அன்றைக்கி ஏகாதசி வேறு. ஸோ அதனால் நம்ம எல்லோரும் சேவை செய்யலாம். அதே மாதிரியா இருபத்தி ஒம்பதாம் தேதி ஜெகநாத ரத யாத்திரைக்கு பிரசாதம் நம்ம தயார் பண்ணணும். ஏன்னா வெளியூர்லேருந்து நிறையா பக்தர்கள் காலையிலே வந்துடுவாங்க. ஸோ காலை மாலை அடுத்து நம்ம ரத யாத்திரை மூணு மணிக்கு நமக்கு கிளம்பும். ஸோ மதியம் இரவு பிரசாதம் நம்ம நிறைய பேருக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா அன்றைக்கி இருபத்தொம்பதாந்தேதி வேறு எங்கேயும் ரத யாத்திரை இல்லை. அதனால் வெளியூர்லேருந்து நிறைய பக்தர்கள் வருவதற்கு நிறைய சான்ஸ் உண்டு. ஸோ அதனால் சர்வீஸ் நமக்கு வந்து பிரசாத சேவை. ஏன்னா காலையிலே நம்ம செய்யணும், மதியமும் செய்யணும், இரவும் நம்ம செய்யணும். மூன்று வேளையும் நம்ம வந்து பிரசாதம் ரெடி பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கும் கூகுளில் சர்வீஸ் ஃபார்ம் சொல்லி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் போய் நீங்கள் எல்லோரும் புக் பண்ணி வச்சுருங்க. ஸோ எனிவே நம்ம எல்லோரும் பக்தி சேவை, அதான் இங்கே சொல்கிறார் Prabhupada, devotion means devotional service. So அந்த சேவையை நாம் எல்லோரும் நல்லா வளர்த்துக்கொள்ளணும். அதுக்கு வாய்ப்புகள் வந்து நமக்கு கிடைக்கிது. கிடைக்கும்போது அதை நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். பிரபுபாதர் அதனால தான் நமக்கு வந்து ஏற்பாடை நமக்கு கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஜெகநாதருடைய ரத யாத்திரை மிக ஒரு பிரம்மாண்ட, உலகத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. பகவான் ஜெகநாதர் ரொம்ப காஸ்ட்லெஸ் மெர்சி. அதை பார்க்குறவங்களுக்கே அவர் வந்து முக்தி கொடுக்குறார், பாவத்திலேருந்து விடுதலை கொடுக்குறார். ஸோ இதை நாம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதனால தான் பிரபுபாதர் வந்து உலகம் முழுவதும் இந்த ஜெகநாதர் ரத யாத்திரை நமக்கு ஏற்படுத்துகிறார். ஸோ பக்தர்கள் எல்லோரும் சர்வீஸில் கலந்துக்குவோம். ஏன்னா நமக்கு முக்கியம் வந்து சர்வீஸ் தான். அதனால் இருபத்தி ரெண்டாந்தேதி ஏகாதசி அன்னைக்கு காலையில் எல்லோரும் கிளாஸ்க்கு வந்துருங்கோ. கிளாஸ் முடித்த பிறகு சர்வீஸை நம்ம ஆரம்பிச்சிடலாம். இருபத்தி ஒம்பதாந்தேதி சர்வீஸுக்கும் எல்லோரும் சர்வீஸ் ஃபார்ம்.